Why do I feel lonely? என்னை சுற்றி ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ்ன்னு நிறைய பேர் இருந்தும் எனக்கு ஏன் இந்த ஒரு சென்ஸ் ஆஃப் loneliness இருந்துக்கிட்டே இருக்குது? எங்கேருந்து இந்த loneliness ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, it starts from the way you see yourself. நீங்கள் உங்களை எப்படி பார்க்குறீங்க, உங்களை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க, இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. எப்போ நம்மளே நம்ம மேலே ஒரு நெகட்டிவ் வியூ வச்சுக்கிட்டு இருக்கோமோ, நான் வந்து I am not good enough, என்னை வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது, மோஸ்ட்லி என்னை அவாய்ட் தான் பண்ணுவாங்க, என்னோடய செல்ஃபை வந்து ஃபுல்லாக காட்டினா வந்து என்னை விட்டுட்டு போயிடுவாங்க, இந்த மாதிரி வந்து உங்கள் மேலே உங்களுக்கு இருக்க டவுட்ஸே தான் வந்து நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப் ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கும்போது அதில் அது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஸோ இந்த செல்ஃப் டவுட்ஸ்லாம் உங்களை வந்து ஒரு ஒரு டீப்பர் கனெக்ஷனோட ஒரு மீனிங்ஃபுல் ரிலேஷன்ஷிப் ஃபார்ம் பண்ணுறதுக்கே வந்து அலோவ் பண்ணாது. எல்லா ரிலேஷன்ஷிப்புமே ஒரு மாதிரி ஷாலோவாக தான் இருக்கும். யார்கிட்டையும் உங்களால் டீப்பாக நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறத வந்து சொல்ல முடிய அளவுக்கான ரிலேஷன்ஷிப் எதுவுமே இருக்காது. ஸோ அதுதான் it is causing that sense of loneliness. லோன்லினஸ்லேருந்து நான் வெளியே வரணும்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா, ஸ்டார்ட் ஃப்ரம் விதின். உங்கள்கிட்ட இருக்கிற பாசிட்டிவ்ஸ் என்னென்னு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிங்க. Start appreciating it, start loving yourself. எப்போ உங்களால் உங்களை அக்செப்ட் பண்ண முடியுதோ அப்போ தான் உங்களால் அடுத்தவங்களோட பாண்டை வந்து பெட்டராக க்ரியேட் பண்ண முடியும்.